கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இன்றைய ஜெப நேரத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தேவனின் நாமங்கள். அவற்றில் ஒன்று யாவே. யாவே என்றால் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று அர்த்தம். ஸ்ட்ராங் வேத ஒத்திசைவு அகராதி வழங்கும் எண்களின்படி பழைய ஏற்பாட்டில் தேவனின் பெயர் யாவே, அதாவது ஆறாயிரத்தி இருநூற்றி இருபது முறை வருகிறது. இதனால் இது வேதத்தில் மிக பரவலாக பயன்படுத்தப்பட்டுள்ள தேவனின் நாமமாக உள்ளது. இந்த நாமத்தின் முதல் தோற்றம் ஆதியாகமம் அதிகாரம் இரண்டு வசனம் நாலில் உள்ளது. தேவனாகிய கர்த்தர் யாஹ்வே பூமியும் வானத்தையும் உண்டாக்கின நாளிலே வானமும் பூமியும் சிருஷ்டிக்கப்பட்ட வரலாறு இவைகளே. ஆங்கில வேதாகமங்களில் யாவே என்பது லார்ட், தமிழ் வேதாகமத்தில் கர்த்தர் என மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அனைத்தும் பெரிய எழுத்துக்களில் எழுதப்பட்டுள்ளது. யாவே என்பதின் எபிரேய எழுத்துக்களில் உயிரெழுத்துக்கள் இல்லாமல் நான்கு எழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களை கொண்டுள்ளது. மேலும் அதற்கு பயன்படுத்தப்படும் தொழில்நுட்ப சொல் டெட்ரா கிராமட்டன் என்பதாகும். யாவே என்ற பெயர் நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்பதற்கான எபிரேய சொல்லிலிருந்து உருவானது. எரியும் முட்செடியின் நடுவே இருந்து மோசேயுடன் தேவனானவர் நடத்திய உரையாடலில் இது தெளிவாக்கப்பட்டது. யாத்திராகமம் மூணாம் அதிகாரம் வசனம் பதினான்கு பதினைந்து. அதற்கு தேவன் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்வாயாக என்றார். மேலும் தேவன் மோசேயை நோக்கி, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று நீ இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்வாயாக. என்றைக்கும் இதுவே என் நாமம், தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே என் பேர் பிரஸ்தாபம். இந்த நாமத்தின் பொருள் என்ன? இது தேவனின் நித்தியமான தானாக தோன்றி வாழ்ந்து வருவதன் இயல்பு மற்றும் அவர் அளிக்கும் வாக்குத்தத்தங்களுக்கு அவர் உண்மையுள்ளவராக இருப்பது ஆகியவற்றை குறிக்கிறது. என்றைக்கும் இதுவே என் நாமம், தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே என் பேர் பிரஸ்தாபம். யாவே எனும் நாமமானது எபிரேய வேதாகமத்தில் தேவனின் தனிப்பட்ட உடன்படிக்கையின் நாமமாக உள்ளது. யாவே எனும் நாமம் தேவனின் தானாக தோன்றி வாழ்பவராகவும் மற்றும் தன்னிறைவு உள்ளவராகவும் இருப்பதை பற்றி பேசுகிறது. தன் இருப்பு மற்றும் தன்னிறைவு பெற்றவர் என்பது பற்றி உரிமை கோரக்கூடியவராக அவர் மட்டுமே இருக்க முடியும். அவருக்கு துவக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. அவர் நித்தியமானவர். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக ஒரே மாதிரியாக இருப்பதால் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று அவர் எப்போதும் கூறிக்கொள்ளலாம். ஏனென்றால் மாறாமல் இருப்பவர் அவர் மட்டுமே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னை யாவே என்று அடையாளப்படுத்திக் கொண்டு நானே என்று தன்னை குறிப்பிட்டார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மேலும் தம் ஜனங்களை தேற்றுவதற்கு தேவனுக்கு பிடித்தமான வழியை கவனியுங்கள். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று ஏசாயா நாற்பத்தி ஒன்று வசனம் பத்தில் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று எபிரேயர் பதிமூன்று வசனம் ஐந்திலும் பார்க்கிறோம். பிரதிபலிப்புக்கான சில புள்ளிகள். சர்வ வல்லமையுள்ள தேவன் யாவே நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறார் என்பதை நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள்? யாவேவின் நித்திய பிரசன்னத்தை நினைவு கூறுவதற்கு நீங்கள் என்ன செய்வீர்கள்? யாவே எப்போதும் உங்களுடன் இருப்பதால் அவரை உங்கள் வாழ்க்கை பயணத்தில் எப்போதும் இருக்கும் துணையாளராகவும் கூட்டாளியாகவும் நீங்கள் கருதுகிறீர்களா? நாள் முழுவதும் அவருடன் உரையாடுவதன் மூலம் அவரை உங்கள் துணையாளராக நடத்த தொடங்குவீர்களா? அப்போஸ்தலராகிய பவுல் எழுதியதை நினைவு கூறுங்கள். ஒன்று தெசலோனியர் ஐந்தாம் அதிகாரம் வசனம் பதினாறு பதினெட்டு சொல்கிறது, எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று சொல்கிறது. எனவே யாவே இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்பவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்கள் தேவைகளை சந்திப்பாராக. நாம் அவருடன் சிறப்பான நேரத்தை வைத்துக் கொள்வோம். நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஒரு அற்புதமான நேரத்துக்காக உமக்கு நன்றி. இந்த அற்புதமான வசனத்தின் மூலம் நீர் எங்களோடு பேசிய மாபெரும் கிருபைக்காக உமக்கு நன்றி. இதில் நாங்கள் பார்த்தோம், யாவே என்பதற்கு இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று நீங்கள் சொன்ன தேவன், நீர் எப்போதும் மாறாத தேவன், நீங்கள் எப்போதும் நான் உங்கள் கூடவே இருக்கிறேன் என்று சொன்ன தேவன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அற்புதமான வாக்குத்தத்தங்களை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். இந்த வாக்குத்தத்தங்களை எங்கள் மனதில் வைத்து நாங்கள் எப்போதும் உமக்கு நன்றியுள்ள பிள்ளைகளாக இருப்பதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த அற்புதமான வாய்ப்பை கொடுத்து உங்களை பேசுவதற்கும் உங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறேன். இதை நாங்கள் புரிந்து கொண்டு உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த வேலைக்காக கூட நன்றி செலுத்தி இந்த சிறு ஜெபத்தை இயேசு நாமத்தில் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.